நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல ரேஷன் அட்டை வைத்திருப்பவர்களுக்கு மிக முக்கிய புதிய தகவல் வெளியாகி உள்ளது. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல் பண்டிகையின் பொழுது பொதுமக்கள் மகிழ்ச்சியாக கொண்டாடும் வகையில் 1 கிலோ பச்சரிசி, சர்க்கரை, முழு கரும்பு மற்றும் பொங்கல் பரிசு தொகுப்பாக 1000 ரூபாய் ரொக்க பணம் வழங்கப்பட்டு வந்தது. அதன்படி இந்த ஆண்டும் பொங்கல் தொகுப்புடன் 1000 ரூபாய் வழங்கப்படும் என்று பொதுமக்கள் எதிர்பார்த்து காத்து கிடந்தனர். இந்நிலையில் பொங்கல் பரிசு தொகுப்பு தொடர்பான அறிவிப்பை சமீபத்தில் தமிழக அரசு வெளியிட்டது. அதில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு 2.21 கோடி அரிசி அட்டைதாரர்களுக்கு ரேஷன் கடைகள் மூலமாக 1 கிலோ பச்சரிசி, சர்க்கரை, ஒரு முழு கரும்பு வழங்கப்படும் என்று தமிழக அரசு அறிவித்திருந்தது. மேலும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு மையங்களில் வசிக்கக்கூடிய குடும்பத்தினருக்கும் இந்த பொங்கல் தொகுப்பு கிடைக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. ரேஷன் கடைகளில் ஜனவரி 9ஆம் தேதியிலிருந்து பொங்கல் தொகுப்பை பெற்றுக்கொள்ளலாம் என்றும் அறிவிப்பு வெளியாகியுள்ளதால் ஒவ்வொரு ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் டோக்கன்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. ஆனால் பொதுமக்கள் பெரிதும் எதிர்பார்த்த 1000 ரூபாய் ரொக்கம் தொடர்பான அறிவிப்பு இடம்பெறவில்லை. இதனால் பொதுமக்கள் கடும் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். மேலும் திமுக கூட்டணி கட்சி தலைவர்கள் மற்றும் எதிர்க்கட்சி தலைவர்கள் பொங்கல் பரிசு ரொக்கமாக 1000 ரூபாய் வழங்க வேண்டும் எனவும் வலியுறுத்தி வருகின்றனர். ஆனால் புதுச்சேரியில் பொங்கல் பண்டிகையொட்டி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் சிறப்பு பொருட்கள் தொகுப்புக்கு பதிலாக தலா 750 ரூபாய் ரொக்கம் கொடுக்க புதுச்சேரி அரசு முடிவு செய்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஏற்கனவே தமிழக மக்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்புடன் 2000 ரூபாய் வழங்க வேண்டும் என்று ஐகோர்ட்டில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. இதையெல்லாம் கருத்தில் கொண்டு தமிழக அரசு பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரொக்கமாக 2000 ரூபாய் வழங்க வேண்டும் என்று அனைத்து பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள்.